75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 4ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 புதன்கிழமை ஆவணி மாதம் 19ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகுகாலம் என்ன, யமகண்டம் என்ன, சந்திராஷ்டமம் யாருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் Sri Visalam chit funds private limited நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்தர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். பிரதம திதி காலை 9:49 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் துதியை திதி ஆரம்பிச்சிடுது. அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்னைக்கு மகாவிஷ்ணுவோட திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதோ, மகாவிஷ்ணுவுடைய சகசரநாமம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதோ, மகாவிஷ்ணுவினுடைய ஆலயங்கள் வீட்டு அருகாமையில எது இருந்தாலும் அங்க துளசி, தாமரைப்பூ, உலர் திராட்சை, கல்கண்டு இது போன்ற பொருட்கள் கொண்டு அவரை பிரார்த்தனை செய்கிறதும் வழிபாடு செய்கிறதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் உத்தர நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்டருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தெய்வ வழிபாடு, பிரார்த்தனை, தன்னம்பிக்கை, பூஜை புனஸ்காரங்கள், பூஜை புனஸ்கார பொருட்கள், யாருக்காவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு கோவிலையாவது இன்னைக்கு அறிமுகம் பண்ணுவீங்க. இந்த அதே மாதிரி யாராவது ஒரு ஜோதிடரையாவது கூட அறிமுகம் பண்ற மாதிரி இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். அப்ப தெய்வீக அறிவிகள் இல்லையா, தெய்வீக கணிதம் இல்லையா, அதை அறிமுகம் பண்ண வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் இந்த டீ காஃபிலாம் சூடா கிடைச்சா நல்லா இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் லேசா ஆறி போய் தான் இருக்கும். அரை டம்ளர் மட்டும் கொடுங்க போதும், பாதி மட்டும் கொடுங்க, சின்ன டம்ளர்ல கொடுங்க, இவ்வளோ பெரிய டம்ளர்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு. இந்த விருந்தோம்பல் விருந்தோம்பல், ஆமா, இந்த guest incoming, guest out going, இதுல கலந்து கொள்ள வேண்டிய தருணம், நீங்களே கெஸ்டா இருக்க வேண்டிய நிலை இருக்கும் அப்படின்னா பாருங்களேன். அப்போ ஒரு கோவிலோட பெருமை, ஒரு தெய்வத்தினுடைய பெருமை, அருமை, இந்த ஸ்தலத்துல இருக்க முருகன் ரொம்ப விசேஷமா, இந்த ஸ்தலத்துல இருக்க பெருமாள் ரொம்ப பவர்ஃபுல்லா, இந்த பாதாள செம்பு முருகனா, அப்புறம் இந்த மலை மேல இருக்க பெருமாளுக்கு இப்படி ஒரு பவரா அப்படின்னு இதை கேட்டு ஆனந்தப்பட வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். புண்ணிய காரியங்கள் தானே, தப்பே கிடையாது. புண்ணியம் தேடி காசிக்கு போவார் ரிஷபராசி நேயர்களே. இன்னைக்கு புண்ணியத்தை தேடி ஆலயங்களோட பெருமையை கேட்க வேண்டிய தருணம் நிச்சயம் இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை, வாகனம், சுபங்கள், இந்த ரேஞ்சான வண்டி, இந்த டிராவல், இந்த பக்கத்துல தான் இந்த குட்டி டிராவல், இந்த போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னு போயிடலாம், கொஞ்சம் வந்துட்டு வாங்கலேன் ஒரு எட்டு அப்படின்னு உங்க வண்டி இன்னைக்கு அழகா ரவுண்டோ ரவுண்டுனா பார்த்துக்கங்களேன். அப்ப வாகனத்துல ஏறின வாகனம் இறங்காம ஒரு ரவுண்ட் அடிக்கிறது, குட்டி ரவுண்டு தான், சின்ன ரவுண்டு தான், பக்கத்துல தான், இந்த இவுத்துண்டை தான், இந்த போனோன்னு வந்துடுறேன் அப்படின்னு. அப்புறம் நம்ம தானே பிரயாணம் செஞ்சாகணும், நம்ம தானே சில காரியங்களுக்கு போயாகணும், பக்கத்துல தான் போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்க்காம இந்த ரேஞ்சான வாகனம் அப்படிங்கிறதெல்லாம் ஓலா, உபேர், அதே மாதிரி ரத சாரதி, இதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டியது. அதாங்க டிரைவரு இந்த ரத சாரதிலாம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஆதரவு தர வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக நிறைய இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். அடுத்து இருக்க கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் பிரயாண களைப்பு. ஆமா சார், ஆமா சார், கொஞ்சம் கலப்பாக தான் இருக்கு, கொஞ்சம் ஒரு டம்ளர் காஃபி நல்லா சாப்பிட்டா நான் தெம்பா இருக்குமோ, நமக்கு வேற இந்த வேற பிராண்டெல்லாம் பிடிக்காது, இங்கே காஃபி சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும், அதுவும் இந்த ஃபில்டர் காஃபி சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும், கொஞ்சம் ஹார்லிக்ஸ் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், கொஞ்சம் பால் கொஞ்சம் லேசாக சுண்டணும், இந்த மாதிரி உணவுப் பொருட்களின் மீது அதிக நிர்பந்தம் கொண்ட கடகராசி நேயர்களுக்கு, உணவுப் பொருட்கள் இப்படிதான் இருக்கணும்னு நிர்பந்தம் கொண்ட கடகராசி நேயர்களுக்கு ஃபுட்டு, உணவுப் பொருளினுடைய மகத்துவம் அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்த்தபடியே நடக்கும். அதே மாதிரி சாப்பாடு சூடாவே கிடைக்கும் அப்படிங்கிறத அர்த்தமா எடுத்துக்கலாம். அதே மாதிரி எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் கடகராசி நேயர்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். செய்யறது தான் சொல்வீங்க, சொல்றது தான் செய்வீங்க. அதே மாதிரி உங்க வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் பெரிய அளவுக்கு இன்னைக்கு காணப்படும். அப்ப கொடுத்த வார்த்தையை காப்பாத்திடுவீங்க. நம்பிக்கை, நாணயம், கைராசி, ராசி தான், கை ராசி தான். கடகராசி நேயர்களே நீங்களே பெரிய ராசி தான். அடுத்து இருக்கிற சிம்ம ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த 30 நாள்ல 30 கோடி செலவு பண்ற மாதிரி 30 நிமிஷத்துல ஈஸியா செலவு பண்ணிடுவோம். அப்ப சந்தோஷமான செலவா தானே இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை இதுல பற்றாக்குறைகள் இருக்காது. எடுத்தோம் ஆர்டரை போடு, ஆன்லைன்ல ஆர்டரை போடு. ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு மாலை நேரத்துல கைகூடி வரும். அதற்கான சுப விரயம், சந்தோஷமான செலவை நீங்க தான் பண்ணுவீங்க. செலவு பண்ணி ஆனந்தப்பட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கும் நல்ல காலம் பிறந்துருச்சு. சிம்மராசி நேயர்களே நல்ல காலம் பிறந்துருச்சு. சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து, அரசாங்க நிறுவனம், அரசு அதிகாரிகள்ட்டெல்லாம் பெரிய மரியாதைங்கிறது உங்களுக்காக தரப்படும். நீங்க எப்பேற்பட்டவர் அப்படின்னு உங்களுடைய புகழையும் பெருமையும் உங்க முன்னாடியே தைரியமா கெத்தா பேச வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ரௌத்ரம் பழகு. இந்த பாரதியாருக்கு வந்த கோபம் மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் லேசா சின்ன கோபம் வந்துடும். நட்பு நாடி வந்த நிலை அடக்கு அடக்கு என்கிறதுன்னு உங்க கோபத்தெல்லாம் அடக்கி வைத்துக் கொள்ள வேண்டிய தருணம். நான் பொங்குனேன்னா சோடா பாட்டில் தாங்காது, நான் கொதிச்சேன்னா பாத்திரம் இருக்காது, எகிரிடும். எல்லாமே அன்பை கருதி சண்டை வேணாம், வம்பு வேண்டாம், பிரச்சனை வேண்டான்னு அமைதியா போறேன் அப்படின்னு கண்ணிருந்தும் குருடனாய், காதிருந்தும் செவிடனாய், வாயிருந்தும் ஊமையாய் எல்லாத்தையும் பார்த்து பொறுத்து போக வேண்டிய தருணம். இந்த தட்டி கேட்கணும்னு என் மனசு சொல்லுது. ஆனா என் ராசியில வீட்டில் இருக்க கேது பகவான் தட்டி கேட்காத, கேட்டினா அப்புறம் உன்னைய தட்டிடுவாங்க. நம்மளுடைய பலம் தெரிஞ்சு மோதணும் கன்னிராசி நேயர்களே, பலகீனம் தெரிஞ்சு ஒதுங்கிக்கணும். உங்க கோபம் எனக்கு புரியுது, உங்க ரத்தம் கொதிக்குது, அண்ணா தம்பி ரத்தம் கொதிக்குது அப்படின்ன மாதிரி ரத்தம் கொதிக்கிறது எனக்கு தெரியுது. ஆனா சந்தர்ப்பம், சூழ்நிலை, சகுனம் ரொம்ப கவனிக்கணும். பின் வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது. கடையில இருக்க பின் இல்லைங்க, பிரச்சனையிலேருந்து வாக் ஓவர் கொடுத்து அப்படி வித்ட்ரா பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்து நீங்க சண்டைக்கும் போகலாம், கச்சேரிக்கும் போகலாம், கலாட்டாவும் பண்ணலாம், எல்லாம் உங்க பக்கம்தான் ஃபேவரா போகும். கண்டிப்பா இன்னைக்கு ஏதாவது ஒன்னையாவது யாருக்கிட்டையாவது தட்டி கேட்க வேண்டிய தருணம். தட்டி தூக்க வேணாமா அப்படின்னு எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம். இந்த சிங்கம் 1, சிங்கம் 2, சிங்கம் 3 இந்த மாதிரி சிங்கம் 4, 5 கூட வரும்னா பாத்துக்கங்களேன். அப்ப கர்ஜிக்க வேண்டிய தருணங்கள், எதிரியை எதிர்த்து நின்று காரியங்கள் செய்ய வேண்டிய தருணம். அதே மாதிரி யாருக்கிட்டையாவது ஏதாவது ஒண்ணு பேசி நிரூபிக்க வேண்டிய ஒரு நிலை. ஆஹா என்ன ஆர்கியூமெண்ட்ஸ் அப்படின்னு எல்லாரும் கைத்தட்டுவாங்கன்னா பாத்துங்க, பேச்சு ரொம்ப பிரமாதமா இருக்கும். துலாம் ராசி நேயர்களே, கேளார் தகைய மொழிவதாம் சொல் அப்படின்னு இன்னைக்கு நீங்க பேசக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவரா போகும். நிறைய காரியங்கள் முடிப்பீங்க, நிறைய டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு இருக்கும். ஒன்னே ஒண்ணு, கோபதாபத்துக்கு இடம் கொடுக்காதீங்க, பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. சமரசமாவே, புளி ரசம் இல்லை, சமரசமாவே பேசி முடிச்சிட்டீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அவசர அவசரம் தான். அவசரமாய் அவசரமாய் ஓடி தொலைந்தாய். ஐயோ சார் இது வேற பாட்டாச்சே சார். ஆமா, ரகசியமா இல்லை, அவசரமாய், வேக வேகமா, விறுவிறுப்பு. ஐயோ டேட்டை வேற பார்க்கல, இது பாருங்க ரீசார்ஜ் முடிஞ்சு போச்சான், இது முடிஞ்சு போச்சான், அந்த பாருங்க சிலிண்டர் வந்துருச்சான், எரிவாயு பொருள் வந்துருச்சான், அதுக்கு பண தட்டுப்பாடு. இந்த ஃபோன்பே ஜிபேலாம் சமயத்துல டிரான்சாக்ஷன் வேலை செய்யாம போயிடும். கையில கொஞ்சம் பணம் கையில வச்சுட்டு போறது நல்லது.
ஃபோன்பே, ஜிபே ட்ரை பண்ணுங்க, பாரத் பே இதெல்லாம் ட்ரை பண்ணுங்க. அதில் ஒர்க் அவுட் ஆகலைன்னா கையில் கேஷாக கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த டெக்னாலஜி டெவலப்டு ஸோ மச்சுங்கிறது நல்லா இருக்கும். ஆனால் சில நேரங்கள்ல அந்த டெக்னாலஜி நமக்கு ஒரு டென்ஷனை கொடுத்துரும், ஒரு பரிதவிப்பை கொடுத்துரும், ஒரு படாத பாடுபடுற மாதிரி ஒரு நிலை கொடுத்துரும். ஃபோனில் இருக்க ஆப்பை அப்டேட் பண்ண சொல்லி கேட்கும். நம்ம ஃபோன்லேயோ ஸ்பேஸ் இருக்காது. அப்புறம் ஃபோட்டோ வீடியோலாம் டெலீட் பண்ணி டெலீட் பண்ணி பண்ணணும். சந்திரனே இன்னைக்கு டெலீட் பண்ணி டெலீட் பண்ணி தான் உங்கள் ராசியில போறாரு. அப்போ நீங்களும் அதை போல தானே போகணும். கொஞ்சம் மிச்சம் மீதி, கொஞ்சம் சொச்சம், பற்றாக்குறைகள், கொஞ்சம் பத்தலை பத்தலை அப்படிங்கிற நிலையெல்லாம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி பெரிய அளவுக்கு தான் காணப்படும். அவசரமாய் அவசரமாய். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை நின்று நிதானமா காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு. அப்போ சார் நிஜமாவா சார் சந்திரனே உங்க ராசியில நிதானமா இருக்கார். பத்தாததுக்கு சனி பகவானோட சஞ்சாரம், ராகு பகவானுடைய சஞ்சாரம்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஃபேவராகவே இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. பணவரவு அப்படிங்கிறது திருப்தி தர வேண்டிய தருணம். தேதி பிறந்துருச்சு, வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய அமைப்பு. லேசா கை அரிக்குது சார், அப்போ பணம் வந்துடுமோ, குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி மருந்து, மல்லிகை, மாத்திரை அதில் அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸுங்கிறது இருக்கவே இருக்காது. ரொம்ப சீராக செல்ல வேண்டிய தருணங்கள். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், உங்க அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அதிகாரத்துவத்துக்கு உண்டான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு காணப்படும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை மனதிற்கு சுகம் தரும். பிரயாணங்களை பற்றின டிக்கெட் புக்கிங்ஸ் எல்லாம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஃபேவராகவே இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரை சார் பார்சியாலிட்டி பார்சியாலிட்டி சார், சந்திரனே பார்சியாலிட்டி ஆக்கிடுறாங்க பார்த்துக்கங்க. அப்போ உங்களுக்கு பார்சியாலிட்டி இல்லாமல் இருக்குமா? ஆமாம் சார், ஆமாம் சார், இந்த ஓரம் கட்டிட்டாங்க சார், எல்லாத்துக்கும் ஒர்க் அவுட் ஆச்சு, எனக்கு மட்டும் ஓரம் கட்டிடுச்சு அப்படின்னு ஓரம் கட்டி நிற்க வேண்டிய தருணங்கள். உங்கள் திறமை எனக்கு தெரியும், உங்கள் புத்திசாலித்தனம் எனக்கு தெரியும், உங்கள் கெட்டிக்காரத்தனம் எனக்கு தெரியும், ஆனால் சந்திரனுக்கு தெரியலையே, சந்திரனுக்கே இக்கட்டான நிலைய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வருது. அப்போ நெருப்பு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கும். பாத்திரம் சுற்றுச்சு, சுடுதண்ணி பட்டுருச்சு, சுச்சோ சுற்றுச்சு அப்படின்னு இந்த சுற்றுச்சேன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். ஆனா பாருங்க மகர ராசி நேயர்களே, சில பேர் வார்த்தையால சொல்றாங்க, பேச்சால சொல்றாங்க. அதை எப்படி நம்ம தாங்கிக்க முடியும்? எட்ட நின்று என்னை சுட்ட நிலா இன்னைக்கு நிலா சுடும் அப்படிங்கிறது தான் உங்களுக்காக நான் சொல்லக்கூடிய தருணம். அப்போ இரும்பு பொருட்கள்ல மோதிக்கிறது, இடிச்சுக்கிறது, நசுக்கிட்டாங்க சார், கசக்கிட்டாங்க சார், பிதுக்கிட்டாங்க சார், கியூல நிக்க வச்சுட்டாங்க, ஒரே வேர்த்து போச்சு எனக்கு, ஃபுல் ஸ்வெட்டிங் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். கியூல நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய அமைப்பு மகராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனே காத்திருக்கிறாரு, அதை தான் நம்ம சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம். ஆனா மாலை நேரத்துக்கு அப்புறம் பாருங்க, பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல ஒரு பெரிய ட்ரபிள் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும்.
பிரச்சனை பிரச்சனைனா பெரும் பிரச்சனையோட தான் வருவாங்க. கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை திங்கு திங்கு நாடிடுச்சான். இந்த பொய் சொல்றது, இந்த மிகைப்படுத்தி பேசுறது, பொறாமப்படுறது, envy, relatives envy, neighbours envy, colleagues envy, இது வேண்டவே வேண்டாம். அவன் பிராப்தத்துக்கு அது. I have a space in this world, let me live அப்படின்னு என்னிடத்துல நான் இருந்துக்கிறேன். நான் யாரை பார்த்தும் இதற்கும் ஆசைப்படவில்லை. ஆசையே அனைத்து துன்பத்திற்கும் காரணமாம் கும்பராசி நேயர்களே. ஆசையை கட்டுப்படுத்திட்டீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு கஷ்டம் வராது, நஷ்டம் வராது. என்ன பொருள் நமத்து போகும், அப்பளம் நமத்து போகும், வடை நமத்து போகும். சார் சந்திராஷ்டமம்னா இதெல்லாம் நமத்து போகும்னு நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியுது. இந்த அப்பளம் நமத்து போகும்னு சொன்ன ஜோசியர் நீங்களா தான் இருப்பீங்க. நீங்க சொல்றது எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. எண்ணெய் பொருட்களோட பற்றாக்குறை, ஃபியூவல், திரவ பொருளோட பற்றாக்குறை, எரிபொருள், பெட்ரோல், டீசல் இதோடைய பற்றாக்குறைகள் இருக்கும். அங்கே நீண்ட நேரம் காத்திருந்து ஃபில் பண்ண வேண்டிய தருணங்கள் உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புத்திசாலித்தனமான முடிவு எடுக்கணுங்கிற ஆசை மனசுல இருக்கும். ஆனா பாருங்க, இன்னைக்கு கொஞ்சம் உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி சின்ன தடுமாற்றம் ஏற்படும். இந்த காம்ப்ளெக்ஸ்க்கு காம்ப்ளெக்ஸ், நீங்க டேலண்ட்டு தான், நீங்க பிரில்லியன்ட்டு தான், உங்க ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் சூப்பர் தான். ஆனா இன்னைக்குன்னு பாருங்க, லைட்டா ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் வந்துடும், மென்டல் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு. நம்ம திறமையை கொஞ்சம் குறைச்சி பேசுவாங்க. யாரை பார்த்து யாரு தெரியும்ல, நான் கோண ராசி, கார்னர் ராசி, மீன ராசி, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வர அந்த மீன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். What I மீன், அந்த what you mean மீன் அப்படின்னு மீன் பத்தியே பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். அவ பேசுற மீன் வேற, நம்ம பேசுற மீன் வேற. தப்பா அர்த்தம் பண்ணிக்க கூடாது. உங்க கான்ஃபிடன்ஸை குறைச்சி எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு நீங்க சந்திக்கிறவர்கள் உங்களை விமர்சனம் பண்ணாங்கன்னா நீங்க அதற்காக திறமை இல்லாதவர்கள்னு அர்த்தம் ஆயிடாது. இதெல்லாம் சந்திரன் மீதே கல் வீசப்படுது, உங்க மீதும் கல் வீசப்படும். கொஞ்சம் பொறுத்துக்கங்க. எதிரியினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. இதெல்லாம் கண்டுக்காதீங்க, பெருசுப்படுத்தாதீங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து அவருக்கு காவலா இருக்க 7 முனீஸ்வரரை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.